Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு லேட்டஸ்ட் அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது வருவாய்த்துறை ஆவணங்களான பட்டா, சிட்டா, ஏ ரிஜிஸ்டர் இது சம்மந்தமாக பார்த்தீங்க அப்படின்னா உச்சநீதிமன்றத்தில் ஒரு சூப்பரான தீர்ப்பு ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த தீர்ப்பில் என்னெல்லாம் சொல்கிறாங்க, நமக்கு சாதகமாக என்னெல்லாம் அதில் நடைமுறைப்படுத்தியிருக்காங்க அப்படிங்கிற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸை நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அந்த புதிய தீர்ப்பு பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நான் போடுற ஒரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா வருவாய்த்துறை ஆவணங்களான பட்டா, சிட்டா, ஏ ரிஜிஸ்டர், அதாவது ரெவென்யூ டிபார்ட்மெண்ட்டுக்கு கீழே வரக்கூடிய பட்டா, சிட்டா, ஆப்பதிவேடு இது சம்மந்தமாக பார்த்தீங்கன்னா உச்சநீதிமன்றத்திலேருந்து இப்போது அதிரடி தீர்ப்பு ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ கடந்த ரெண்டு டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா இந்த ரெவென்யூ டிபார்ட்மெண்ட்டான பட்டா, சிட்டா சம்மந்தமாக தீர்ப்பை உச்சநீதிமன்றம், உயர்நீதிமன்றம் இது எல்லாமே வந்து அடிக்கடி கொடுத்துட்டு இருந்தாங்க. இதற்கான தீர்ப்பும் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பார்க்க போகிறோம், என்னென்ன தீர்ப்பு அதில் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதில் சொத்தினுடைய பட்டா சிட்டாவானது அந்த சொத்தினுடைய ஒரு உரிமை கோரும் ஆவணம் கிடையாது அப்படிங்கிறாங்க. அதாவது இந்த சொத்து உங்களோட தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து இந்த பட்டா சிட்டா வச்சுட்டு உரிமை கோர முடியாது அப்படிங்கிறாங்க. It is not a title document அப்படிங்கிறது. ஒரு இடத்த வெறும் பட்டா சிட்டாவை மட்டும் வச்சுட்டு அந்த இடம் அவர் தான் உரிமையாளர் அப்படின்னு சொந்தம் கொண்டாட முடியாது அப்படிங்கிறாங்க. உரிமை ஆவணமாக வந்து இந்த பட்டா சிட்டாவை ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படிங்கிறாங்க. ஸோ இதுக்காக பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஒரு தீர்ப்பு ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா அந்த ஜட்ஜ்மெண்ட் காப்பி. ஸோ இதில் இந்த high court of judiciary at Madras date பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி அஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில். இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு தரப்பினருக்கான வாதங்களை கொடுத்துருக்காங்க. ஸோ அவங்களோட நேம் இன்க்ளூடிங் எல்லாமே வரும். ஸோ இதுக்காக ஹைகோர்ட் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். இதில் டுவெண்ட்டி நைன்த் பேஜில் இருக்கும் பாருங்கள். So revenue records cannot be relied to decide the title. அதாவது இது வந்து ஒரு உரிமை கோரும் ஆவணம் கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் கொடுத்த ஒரு தீர்ப்பு. அதுக்கப்புறம் நமக்கே வந்து டவுட் வரும், ஓகே இந்த பட்டா சிட்டா இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு உரிமை கோரும் ஆவணம் கிடையாதுன்னா அதுக்கப்புறம் எதுக்கு இந்த வருவாய் ஆவணங்கள்லாம் நமக்கு பயன்படுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி எழும். ஸோ அந்த கேள்வி எழும்போது பார்த்தீங்கன்னா பட்டாவாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் ஏ ரிஜிஸ்டர் இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது பட்டாவில் அந்த நிலம் என்ன வகையான நிலம், ரைத்து வாரியா, ஸோ இந்த மாதிரி எல்லாமே இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எவ்வளவு நிலம் இருக்குது, இந்த மாதிரி கண்டினியூ டீட்டெயில்ஸ் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பட்டா, ஏ ரிஜிஸ்டர் இதில் எல்லாமே இருக்கும். ஸோ அப்போ பார்த்தீங்க அப்படின்னா வரி வசூலிப்பதற்காக கொண்டு வந்த ஒரு ஆவணமாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த பட்டா, சிட்டா, ஏ ரிஜிஸ்டர் இதெல்லாம் வந்து கருதுனாங்க. அதாவது வரி வசூல் பண்ணுறதுக்காக கொண்டு வந்தது தான் பார்த்தீங்கன்னா இந்த ஆவணமாக இருந்தது. ஆனால் இது சம்மந்தமாக இப்போ புதிய ஒரு தீர்ப்பை பார்த்தீங்கன்னா சுப்ரீம் கோர்ட்டில் ஒரு தீர்ப்பை வந்து வழங்கியிருக்காங்க. உச்சநீதிமன்றம் ஒரு அருமையான விளக்கத்தையும் பார்த்தீங்கன்னா இதுக்காக கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா அதோட ஜட்ஜ்மெண்ட் காப்பி. ஓகேங்களா? ஸோ இந்த ஜட்ஜ்மெண்ட் காப்பி எது எதுக்கு நடந்திருக்கு அப்படின்னா ஸ்டேட் ஆஃப் ஹரியானா மற்றும் அமீன்லால் அப்படிங்கிறவங்களுக்கு இடையே வந்து நடந்திருக்கு. ஸோ இதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்க்கலாம். ஸோ இதில் பதிமூணாவது பேஜ் வந்துருங்க. நான் இதோட பிடிஎஃப் லிங்க்கை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், நீங்களும் பார்த்துங்க இந்த ரெண்டு ஜட்ஜ்மெண்ட்டோட காப்பியும்.
ஸோ இதில் என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். The Jamabandi for the year nineteen sixty nine seventy records the name of the Sri Aminlal as the owner to the extent of half share. Revenue records are public document maintained by government officials in the regular course of the duties and carry a presumption of the correctness and under the section thirty-five of the Indian Evidence Act eighteen seventy-two. While it is the true of the revenue entries do not by the themselves confer title, they are admissible as the evidence of possession and can support a claim of ownership when corroborated by the other evidence அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, வருவாய்த்துறை ஆவணங்கள்லாம் பொது ஆவணங்கள். அதாவது அது பார்த்தீங்க அப்படின்னா பப்ளிக் டாக்குமெண்ட்ஸ். ஏன்னா நம்மளுக்கே தெரியும் வருவாய்த்துறை ஆவணங்களில் பட்டா சிட்டா இந்த மாதிரி கொடுக்கக்கூடிய எல்லாமே வந்து ஒரு பப்ளிக் டாக்குமெண்ட், அதாவது வருவாய்த்துறை ஆவணத்துக்கான பொது ஆவணங்கள் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதை யார் மெயின்டைன் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் தான் வந்து மெயின்டைன் பண்ணுறாங்க, ரெவென்யூ டிபார்ட்மெண்ட் மூலமாக, அந்த அஃபீஷியல்ஸ் மூலமாக தான் பார்த்தீங்கன்னா ரெகுலர் கோர்ஸில் இதை வந்து அந்த டியூட்டியை வந்து செஞ்சிட்ருக்காங்க. ஸோ வருவாய்த்துறையின் மூலம் கொடுக்கக்கூடியது எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்பகத்தன்மையான ஆவணம் அப்படின்னு சொல்கிறாங்க. So while it is true that revenue entries do not by themselves confer title அப்படிங்கிறாங்க. இந்த வருவாய்த்துறை ஆவணங்களான நம்ம சொன்ன பட்டா சிட்டா ஏ ரிஜிஸ்டர் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா பொது ஆவணம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பட்டா காப்பி மட்டும் வச்சுட்டு நம்ம உரிமை கோர முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. They are admissible of evidence of the possession and can support a claim of ownership when corroborated by the other evidence அப்படிங்கிறாங்க. அதாவது இந்த வருவாய்த்துறை ஆவணங்களை மட்டும் வச்சுட்டு நம்ம வந்து ஒரு உரிமை கோரும் ஆவணம் அப்படின்னு சொல்ல முடியாது. அந்த சொத்தை அவர் அனுபவிச்சிருக்கிறாரு அப்படின்னு ஒரு ஆவணமாக வேணால் நம்ம எடுத்துக்கலாம். அதாவது அவரோட அனுபவத்தை நிரூபிக்கக்கூடிய ஒரு ஆவணமாக வந்து இந்த ரெவென்யூ ரெக்கார்ட்ஸை நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் உரிமை ஆவணம் சம்மந்தமாக வேறு ஏதாவது ஆவணம் நம்மள்ட்ட இருந்தது அப்படிங்கிற பட்சத்தில் அப்போ அந்த உரிமையை நிரூபிக்கக்கூடிய அந்த சமயத்தில் நம்ம உரிமையை நிரூபிக்கக்கூடிய மற்றொரு ஆவணமாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த ரெவென்யூ ரெக்கார்ட்ஸ், அதாவது இந்த பட்டா சிட்டா இதெல்லாமே நம்ம ஒரு ஆவணமாக வந்து வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ தீர்ப்பு ஒரு சூப்பரான தீர்ப்பு அப்படின்னே சொல்லலாம். என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம பத்திரம் மட்டும்தான் நமக்கான முக்கியமான ஆவணம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கோம். ஸோ பத்திரம் மட்டும் இல்லாமல் பட்டா, அதாவது ரெவென்யூ டிபார்ட்மெண்ட்டுக்கு கீழே கொடுக்கக்கூடிய பட்டா சிட்டா ஏ ரிஜிஸ்டர் இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா தனக்கான ஒரு உரிமை கோரும் ஆவணம் மட்டும் இல்லாமல் உரிமை ஆவணம் சம்மந்தமாக வேறொரு ஆவணம் இருந்தது அப்படிங்கிற பட்சத்தில் அதை உரிமையை நிரூபிக்கிறது, அதாவது பத்திரம் இருக்குது ஆனால் பத்திரம் வந்து வெளியே வேறவங்கள்ட்ட மாட்டிருச்சு, ஸோ பத்திரம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேறு ஏதாவது ஃபோர்ஜரி பண்ணிட்டாங்க அப்படிங்கிற பட்சத்தில் அந்த உரிமையை நிரூபிக்கிறதுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பட்டா அப்படிங்கிறது ஒரு மற்றொரு ஆவணமாக வந்து நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக நான் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். Bye, take care.